வாசிங்க, யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாய் அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயோ ஸ்திரீயே, இதோ உன் இதோ உன் மகன் என்றார்.
ம் ம் ஸ்திரீயே இதோ உன் மகன் என்றார்.
பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
சீசனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில அவர் சொன்ன வார்த்தை குறித்து நம்ம என்ன செய்தோம்? வாசித்தோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த ஒவ்வொரு நடையும் அவர் வாழ்ந்த ஒவ்வொரு அந்த கிரியைகளும் நீங்கள் நானும் பின்பற்றி வரும்படி அவர் வைத்து போன அடிச்சுவடுகள் அப்படின்னு பேதுரு சொல்லுகிறத நான் பார்க்க. ஒன்னு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு வாசித்தீங்கன்னா, நாம் அவரை பின்பற்றி வரும்படி நமக்கு அவர் என்ன செய்தாரா? மாதிரியை வைத்து போனார். ஆண்டவர் இந்த முப்பத்தி மூணரை ஆண்டுகள் இந்த பூமியிலே உங்களை என்னை போல ஒரு சராசரி மனிதனாக வாழ்ந்த அந்த காலத்துல அந்த முப்பத்தி மூணரை ஆண்டுகளும் அவருடைய ஓட்டத்தில் அவர் செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் நேர்த்தியாய் சரியாய் செய்து முடித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் கர்த்தாதி கர்த்தராய் இந்த உலகத்தை உண்டாக்கும் பொழுது எல்லாவற்றையும் எப்படி நேர்த்தியாய் உண்டாக்கினாரோ, உலகத்தின் சகல காரியங்களையும் அதனதன் காலத்தில் எப்படி நேர்த்தியாய் செய்து முடித்தாரோ, அதே போலத்தான் அவர் மனுஷனாய் இந்த பூமிக்கு வந்த பொழுதும் ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல மாதிரியாக தன்னுடைய எல்லா காரியத்திலையும், குறிப்பாய் தன்னுடைய எல்லா விதமான பொறுப்புகளிலும் பூமிக்கு அவர் வந்த பொழுது, மனுஷனாய் வந்த பொழுது, பரலோகத்தின் தேவன் பிதாவாகிய கர்த்தர் அவர் கொடுத்த எல்லா பொறுப்புகளிலும் இயேசு உண்மையுள்ளவராகவே இருந்தார். அல்லேலூயா. அவர் அவருடைய முப்பத்தி மூணு ஆண்டுகளிலே அவர் என்னென்ன பொறுப்புகள் இருந்ததோ அந்த எல்லா பொறுப்புகளையும் அவர் நேர்த்தியாய் செய்து முடித்து பொறுப்பில் உண்மையுள்ளவராயிருந்தார். அல்லேலூயா. அப்ப அவரை பின்பற்றுகிற நாமும் நமக்கு அநேக பொறுப்புகளை கர்த்தர் செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். நம்முடைய பொறுப்புகளிலே நாம் உண்மையா இருக்க வேண்டியது அவசியம். ஒரு விசுவாசியுடைய சாட்சி என்பது வெறும் ஜெபிப்பதிலும் ஊழியத்துக்கு வரு ஊழியம் செய்வதும் அல்லது ஆலயத்துக்கு வருவதும் இது மட்டுமே ஒரு சாட்சி அல்ல. இதுவும் சாட்சி. ஆனால் இதையும் தாண்டி இன்னொன்னு உண்டு. உலக பிரகாரமான காரியங்களிலும் நம்முடைய பொறுப்புகளிலே நாம் என்ன செய்யணும்? உண்மையுள்ளவராக இருக்கணும். ஒரு பக்கம் ஆவிக்குரிய காரியங்களிலே சபை பங்கெடுப்பு, ஆராதனை, ஊழியம் இதெல்லாம் நம்ம சரியாய் செய்துவிட்டு நமக்கு இருக்கிற மற்ற உலக பிரகாரமான பொறுப்புகளில் நாம் உண்மையில்லாது இருப்போமானால் அது உண்மையான நல்ல சாட்சி இல்லை.
ஆகவே இந்த பூமியில வாழ்கிற காலங்களில நம்ம எல்லாருக்குமே கர்த்தர் ஒவ்வொரு வாழ்க்கை முறை என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். எல்லாருடைய வாழ்க்கை பின்னணியும் ஒன்று போல இருப்பது இல்லை. அது குடும்பமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒண்ணு போல இருப்பதில்லை. கர்த்தர் எல்லாருக்குமே அவர்களுக்காக ஒரு திட்டம் வைத்திருந்தார். அந்த திட்டத்தின்படி ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையில நமக்கு அநேக பொறுப்புகளை தேவன் வைத்திருக்கிறார். அந்த பொறுப்புகளிலே நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதை தான் தாலந்து உவமையில கர்த்தர் சொல்வார். மத்தேயு இருபத்தி ஐந்து அதிகாரத்துல பதினான்குல இருந்து முப்பது வரை வாசித்தீங்கன்னா, ஐந்து தாலந்து, ரெண்டு தாலந்து, ஒரு தாலந்து என்கிற உவமையை சொல்வார். ஒரு எஜமான் என்ன பண்றான், வெளியூர் போகும் பொழுது அவன் வேலைக்காரர்களை அழைத்து ஒருத்தங்கையில அஞ்சு தாளந்து, ஒருத்தங்க ரெண்டு தாளந்து, ஒருத்தங்கையில ஒரு தாளந்து கொடுத்து இதை வச்சு வியாபாரம் பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. திரும்பி வந்து பார்த்தா அஞ்சு தாளந்து வாங்கின வந்து சொல்றான், ஐயா நீ கொடுத்த அஞ்சுல இன்னும் அஞ்சு சம்பாதிச்சேன், பத்து வச்சுக்கோங்க. ரெண்டு வாங்கின சொல்றான், இன்னும் ரெண்டு சம்பாதிச்சேன். ஒன்னு வாங்கணும் சொல்றான், நீ ரொம்ப மோசமான ஆளு, அதனால என்ன பண்ணிட்டேன், புதைச்சு வச்சுட்டேன், எதுக்கு நமக்கு வம்புன்னு வச்சுட்டேன், இந்தா நீ வாங்கிக்கணும். அந்த ஓமையில என்ன ரிசல்ட் சொன்னார் கர்த்தர்? மத்த இருபத்தஞ்சு அதிகாரம் இருபத்தி ஒண்ணு வாசிங்க.
அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே,
ம் என்ன சொன்னாரா? நல்லது. யாரை பார்த்து சொன்னாரு? தன்னை நம்பி எஜமான் கொடுத்த அந்த பொறுப்பில உண்மையா இருந்த அந்த வேலைக்காரனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், எஜமான் சொன்னாரா, நல்லது,
உத்தமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன்.
உத்தமம் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையா இருந்தாய். எஜமான் நம்பி கொடுத்த பொறுப்பை சரியாய் செய்து முடித்த அந்த வேலைக்காரனை பார்த்து எஜமான் சொன்னாராம், நல்லது, உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனே. அப்ப தேவன் எதில் அவன்கிட்ட உண்மை எதிர்பார்க்கிறார்னா, நம்மை நம்பி அவர் கொடுத்த பொறுப்புகளிலே நாம் சரியா இருக்கணுங்கிற கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதே சமயம் தன் பொறுப்பில் உண்மை இல்லாத இருந்த அந்த மனுஷன், ஒரு தாளந்து வாங்கினவன், அவனை பார்த்து இருபத்தி ஆறாம் வசனத்துல முப்பது வரை வாசித்தீங்கன்னா அவனை பார்த்து சொல்லுவாரு, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, உன் நம்பி கொடுத்தன்ல. அவன் சொல்றான், இல்ல இல்ல நீ ரொம்ப மோசமான ஆளு, நீ வந்த கராரா கணக்கு கேட்பீர். அப்ப அவன் சொன்ன வார்த்தையை வச்சு எஜமான் கேட்பான், நான் ரொம்ப மோசமான ஆளுன்னு தெரியும்ல, அப்ப நான் பொறுப்புல உண்மை இல்லாவிட்ட தண்டிப்பேன் உனக்கு தெரியும்ல, அட்லீஸ்ட் நீ இந்த காசை கொண்டு போய் காசுக்காரன் கொடுத்திருந்த வாயில் என்ன இருக்கும், அதிகமா நான் வாங்கியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன்றது வாங்கி யாருக்கு கொடுத்துட்டாரு? அஞ்சு தாளந்து வச்சிருந்தான் பார்த்தீங்களா, அவனுக்கு கொடுத்துட்டு இவனை பார்த்து சொல்றாரு, இவனை கொண்டு போய் எங்க போடுங்க, பற்கடிப்பும் இருளுமான இடத்துல. இந்த வேலைக்காரன் விபச்சாரம் பண்ணல, வேசித்தனம் பண்ணல, அருவருப்பான வாழ்க்கை வாழல. ஆனா ஏன் நரகத்தால் தள்ளப்பட்டானா? கொடுக்கப்பட்ட பொறுப்பில் அவன் என்ன இல்லை. எப்போ ஒரு மனுஷன் தன்னுடைய பொறுப்பில் உண்மை இல்லையோ அவனுக்குள் தெய்வ பயம் இல்லைன்னு அர்த்தம்.
ஏன் கர்த்தர் அவனை நரகத்துல தள்ளினாரு? அந்த ஒரு தாலந்து வாங்கினவன் எஜமானை பற்றி அறிந்திருந்தான். ஆனா எஜமானை குறித்த ஒரு பயபக்தி அவனுக்குள்ள இல்ல. அஞ்சு தாலந்து வாங்கினவன் அதை உண்மையா செய்யறது இவன் கண்ணால பாக்குறான். ரெண்டு தாலந்து வாங்கினவன் உண்மையா இருக்கிறத கண்ணால பாக்குறான். ஆனாலும் இவன் ஏன் சோம்பேறியாக தன் பொறுப்பில் உண்மை இல்லாதவனா இருந்தான்னா, ஓனர் தானே, வரும்போது பார்த்துக்குவோம், பேசி சமாளிச்சுக்கலாம், அவரை அவரை அவர் கேரக்டரை வச்சு அவர் என்ன பண்ணிடுவோம், மடக்கிடலாம். இப்படி ஒரு பயபக்தி இல்லாம, ஒரு தெய்வ பயம் இல்லாம அவன் நடந்து கொண்டதுனால தான் அவனை தூக்கி எங்க போட்டாரு? பற்கடிப்புள்ள இடத்துல. அப்போ நம்ம உலக பிரகாரமான காரியத்திலும் உண்மை இல்லை அப்படின்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னா, என்னை நம்பி இந்த வாழ்க்கையை கொடுத்த கர்த்தருக்கு நான் பயப்படவில்லை என்று அர்த்தம். கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்த்து நான் உண்மையிலுள்ள இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்து தன்னுடைய எல்லா பொறுப்புகளிலும் உண்மையுள்ளவராய் இருந்தார். அவரை பின்பற்றுகிற நம்மிடத்திலும் அந்த பொறுப்பில் உண்மையுள்ள அந்த சுவாபத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதனாலதான் கர்த்தர் சொல்றார், உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீதிமொழி இருபத்தெட்டு இருபதுல வாசிக்கிறோம். உண்மையுள்ள மனுஷனை தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எல்லா விதமான ஆசீர்வாதம், உலக பிரகாரமா இருக்கட்டும், ஆவிக்குரிய நன்மைகளா இருக்கட்டும், கர்த்தர் கொடுப்பதற்கு அவர் வச்சிருக்கிற ஸ்கேல் என்னன்னா, உண்மையா இருக்கிறியா? நான் நம்பி நிறைய காரியங்களை கொடுத்திருக்கிறோம் கையில, நான் நம்பி குடும்பத்தை கொடுத்திருக்கிறேன், நம்பி உனக்கு சில காரியங்களை கொடுத்திருக்கிறேன், அது உண்மையா இருக்கிறியா? அதை தான் கர்த்தர் பார்க்கிறார். அந்த உண்மை இருந்துச்சுன்னா தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.